ஹலோ, ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நம்ம இப்போ வந்துருக்கிறது வந்து Karnataka மாநிலம் பரஞ்சுக்கி கக்கன்சுக்கின்ற ஒரு ஃபால்ஸுக்கு வந்திருக்கோம். இது வந்து Karnataka வில் அந்த கேஆர்எஸ் டேம்லேருந்து திறந்து விடுற தண்ணி. இது ஃபால்ஸு போல் இந்த ஒருத்தர்கிட்ட வந்து மட்டும் அருவியில் வந்து இன்னும் கொஞ்சம் இதுலேருந்து 1 கிலோமீட்டர் தாண்டிச்சுன்னா தமிழ்நாடு டச் ஆகிடும். இது வந்து பெங்களூர்லேருந்து நம்ம சத்தியமங்கலம் போகிற லைனில் இருக்குது இந்த இடம். இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் அங்கே. இதுலேருந்து கொஞ்சம் ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி, 5-6 கிலோமீட்டர் தாண்டி போனோம்னா தலக்காவேரின்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே பர்சல்லாம் இருக்குது. அதில் பர்சனல் சவாரி பண்ணலாம். அருமையாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பாருங்கள் எவ்வளோ நேச்சுரலாக அருவி கொட்டுது. இன்னும் இதெல்லாம் வந்து மழை டைமில் போனால் தான் இன்னும் நல்லா பார்க்க நல்லா என்ஜாயாக இருக்கும். வெயில் டைமில் அந்த கேஆர்எஸ் டேம் தண்ணி அவ்வளோ திறந்து விட மாட்டாங்க. அது திறக்கிற டைம்லாம் போனால் பார்க்கறதுக்கே நேச்சுரலாக இருக்கும், அருமையாக இருக்கும்.